ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி சமையல் வீடியோ தான். இன்றைக்கி ஒரு குழம்பு வச்சுருக்கேன், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த குழம்பு நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டு தாங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். வச்சு குறைச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு தண்ணியெலாம் கொஞ்சம் வத்தட்டும். தண்ணி இருக்குது, தண்ணியோட ஊற்றணும்னு நினச்சிக்கோங்க, தெறிக்கும். இப்போ தண்ணியெலாம் கிளியர் ஆகிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, தெரிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெங்காயம், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நல்லா வதங்கின மாதிரி இருக்கும் வெங்காயம். அதுக்கப்புறம் தக்காளி, இன்னைக்கு வேற மாதிரி வைக்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் எப்படி வச்சாலும் திட்ட தான் போறீங்க, அது ஒரு பக்கம். அது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இன்னும் ஒரு வதக்கு வதக்கிவிடணும். எண்ணெல்லாம் மேலே வரணும். அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா மசாலா சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கடவுளே, இந்த மசாலாவை சேர்க்கறக்குள்ள நான் ஒரு பாடாயிருவேன். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம். இப்போ போட்டுக்கலாம் மசாலா. மசாலா போட்டுக்கிட்டாச்சா? அதுக்கப்புறம் வத்தப்பொடி போடணும். ம் அதுக்கப்புறம் பரட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம். அப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காயில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, இது தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காவை போட்டுக்கலாம். ஏன்டா அப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, ஜாரில் தண்ணி சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வாரம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு உப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தான் மெயினு. போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு கலர் கலரி விட்டுறலாம். அப்புறம் வேகிற வர மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். ம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்ப்போம் வெந்துடுச்சான்னு. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? நல்லாவே வெந்துடுச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்சிடுச்சு குழம்பும். அவ்வளோதான் அவ்வளோதான் நம்ம குழம்பு தயார். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க.